ஸோ வணக்கம் மக்களே. ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சீமான் அவர்கள் வந்துட்டு விஜய் அவர்கள் கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி, அதாவது விஜய் அவர்கள் வந்துட்டு சொல்லப்போனால் கொள்கை அறிவிக்கிறதுக்கு முன்னாடி விஜய்க்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ண தம்பி தான், என்னோட தம்பி, அவனுக்கு தான் ஃபுல் சப்போர்ட்டு, அவன் வந்து என்னை அவர் வந்துட்டு என்னை எதிர்த்தே அரசியல் பண்ணாலும் அவருக்கு ஃபுல் சப்போர்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு நல்லா சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருந்தார். தம்பி விருப்பப்பட்டால் கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார். ஸோ ஆனால் அதுக்கப்புறம் கொள்கை அறிவிச்சதுக்கப்புறம், அதாவது திராவிடம் தமிழ் தேசியம் ரெண்டுமே என்னோட இரு கண்கள் அப்படின்னு கொள்கை அறிவிச்சதுக்கப்புறம் வந்துட்டு இது கொள்கை இல்லை கூமுட்டை இப்படிலாம் வந்துட்டு சீமான் அவர்கள் விமர்சிச்சுட்டு இருந்தாங்க. அது சமீபத்தில் நிறைய பரபரப்பாக கூட போச்சு. அதாவது what bro, it's completely wrong bro இதெல்லாம் சொல்லியிருந்தார். ஸோ இது கம்ப்ளீட்லி வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக போச்சு. ஸோ இதுக்கு வந்துட்டு நம்ம விஜய் அவர்கள் இப்போ எக்ஸ் தளத்தில் ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சீமான் அவர்களே, சகோதரர் சீமான் அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாழ்த்து தெரிவித்திருக்காரு. ஸோ இது வந்துட்டு விஜயோட அந்த வெறுப்பு அரசியல்லாம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு ஒரு பெரிய ஒரு எக்ஸாம்பிளாக இருக்குது. இதுக்கு என்ன பப்ளிக் கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இது பப்ளிக் கமெண்ட் என்ன வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரே நிமிஷம். ஸோ இதுக்கு அந்த மனசு தான் சார் கடவுள் அப்படின்னு ஹார்ட் போட்டிருக்கிறாங்க. தளபதி அண்ணா உங்கள் ரசிகன் என்று நான் சொல்லிக்கொள்வதில் மிக பெருமையாக இருக்கிறது. ஒற்றுமையே வெல்லும், ஒற்றுமை மாபெரும் பலம். ஒற்றுமையாக இருங்கப்பா. இதுதான்டா எங்கள் தளபதி. முதல்வரே விஜய், முதல்வரே விஜய். அஜித்தை பற்றி சொன்னதுக்கு இப்படி சொல்கிறாங்க. டீசென்ட் அப்ரோச்னால் இப்படி இருக்கணும் ப்ரோ. தமிழுக்குரிய பண்பு இதுதான். தங்கத்தமிழன் தளபதி வாழ்க. டிவிகே விஜயனா சூப்பர். இப்போ ஆக்சுவலாக சீமான் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணவங்களாம் எங்கே போயிருக்காங்க அப்படின்னு தெரியலை. விஜயன் அவர்கள் பிறந்தநாள் சீமானுக்கு, ஆனால் விஜய் சீமானுக்கு வாழ்த்து சொன்னது மூலம் விஜய்க்கு வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும் குவிகிறது. பிறந்தநாள் என்னமோ சீமானுக்கு தான், ஆனால் வந்து விஜய்க்கு வாழ்த்து கூறுது. இதாண்டா தமிழக வெற்றி கழகம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். உண்மையிலேயே வந்துட்டு விஜய் மாஸ் காட்டிட்டாருங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, bye from Ajay. Thank you.